கூர்வாளின் அரசியல் அலசல்.
இன்று மாலை ரணில் கூட்டியுள்ள அவசர கூட்டம். 100க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் மெகா கூட்டணியை உருவாக்கும் ரணிலின் முயற்சி சாத்தியமாகுமா? கூர்வாளின் அரசியல் அலசல். கூர்வாளின் பல அரசியல் அலசல் நிகழ்ச்சியில் ரணில் அவர்கள் ராஜபக்ஷகள் இல்லாத மொட்டின் ஆதரவையே உருவாக்க முயற்சிக்கிறார் என்று கூறினோம். அவைகள் முழுக்க முழுக்க உண்மை தகவல்களின் அடிப்படையில் பெறப்பட்டவையாகும். இப்போது அது நிரூபணமாகியுள்ளது. ஆனால் அவ்வாறான செய்திகளால் கூர்வாள் ரணிலுக்கு சார்பானது என்று விமர்சனம் செய்தனர். உண்மை தகவல்களை வழங்கும் போது நீங்கள் விரும்பும் ஒரு கட்சிக்கு சார்பாக கூற முடியாது என்பதை நினைவில் கொள்ளவும். ராஜபக்ஷகள் இல்லாத மொட்டின் ஆதரவை பெறவே அவசரமாக தேர்தலில் தான் சுயேட்சையாக போட்டியிடும் அறிவிப்பை ரணில் வெளியிட்டு தான் மொட்டில் இல்லை என்ற தெளிவான செய்தியை நாட்டு மக்களுக்கு கூறிவிட்டார். அடுத்தது இனி என்ன? மொட்டின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை வெளியிட வேண்டும். ஏற்கனவே திட்டமிட்டபடி மொட்டின் உறுப்பினர்களில் பெரும்பான்மையானவர்கள் இன்று நடைபெற இருக்கும் விசேட கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குவதை அறிவிக்க இருக்கின்றனர். அந்த வகையில் சுமார் 90க்கும் மேற்பட்ட மொட்டின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு வழங்க உள்ளதோடு நாளை சுதந்திர கட்சி மஹிந்த அமரவீர அணியினர் தங்களின் ஆதரவை தெரிவிக்க உள்ளனர். இன்னும் சில நாட்களில் SJB உறுப்பினர்களில் பலர் ராஜித தலைமையில் ஆதரவு தெரிவிக்க உள்ளதாக அறிய கிடைக்கிறது. ஏற்கனவே தேசிய காங்கிரசின் தலைவர் அதாவுல்லா இணைந்துள்ள நிலையில் மக்கள் காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் காங்கிரசின் சிலர் இணைய இருப்பதாகவும் அறிய கிடைக்கிறது. ஒட்டுமொத்தமாக சுமார் 100க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்த ரணிலின் மெகா கூட்டணி தேர்தலில் களம் காண இருக்கின்றது. இதற்கிடையில் மொட்டின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக பேரேரா மற்றும் பிரதம மந்திரியாக நாமல் ராஜபக்ஷ அவர்களையும் அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்னுமோர் கூர்வாளின் அரசியல் அலசலில் சந்திப்போம். நன்றி.